வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் துலா ராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். துலா ராசினியர்கள் நிறைய ஏமாற்றப்பட்டு உள்ளார்கள். இவர்களை ஏமாற்றுக்காரர்கள் என்றும் பலர்களால் அவச்சொல் பெற்றிருக்கிறார்கள் ஒரு சிலர்கள். துலா ராசிக்கு அஷ்டமத்து குரு மறைஞ்சு உள்ளார். அவர்கள் பார்க்காத கஷ்டம் இல்லை. வீண் கெட்ட பெயர், தேவையில்லாத கெட்ட பெயர்கள், பண விரயம், தன விரயம், வேலையில் பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, வெளிநாட்டில் இருந்தால் அங்கு பிரச்சனை, கடன் வாங்கி ஏமாற்றி விட்டார்கள், ஏமாந்து விட்டார்கள். இவர்கள் கடன் கொடுக்க முடியாமல், ஃபோன் எடுக்க முடியாமல், அது போன்ற ஒரு சூழலில் பலர் இப்படி திருமணமாகவில்லை, எனக்கு திருமணமாகவில்லை, திருமண வாழ்க்கையில் கசப்புகள், என் பிள்ளைகள் எங்களை அவமானப்படுத்தி விட்டார்கள், நான் செய்து கொடுத்த நகைகளை குறை சொல்லி என் மகன் மகள்கள், மகன் மருமகள்கள் பிரிந்து விட்டார்கள். இப்படி பலவிதமான பிரச்சனைகளை அனுபவித்து வருகிறார்கள் துலா ராசி. இது தற்போது உள்ள கிரகநிலைகள் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 8ஆம் நாள் இன்று மக நட்சத்திரம், அஷ்டமி திதி, அமிர்த யோகம், அஷ்டமி திதி, தனுசு சந்திராஷ்டமம், மகர ராசிக்கு சந்திராஷ்டமம், தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் முடிந்துவிட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒவ்வொரு வார நிலையிலும் ஒவ்வொரு மாத நிலையிலும் கிரகங்கள் 2.25 நாளைக்கு மாறிக்கொண்டே இருக்கும் சந்திர பகவான். இப்போ இந்த இனிமேல் எப்படி இருக்கும், இந்த வாரம் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் புதன் பகவான், சூரிய பகவான், லாபஸ்தானாதிபதி, லாபங்களை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பூர்வ பாக்கியஸ்தானாதிபதி புதன் பகவான் அவரும் உங்கள் ராசியில் தனஸ்தானத்தில் அமர்ந்து குரு பார்வை பெறுகிறார். மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான ஒரு ஏற்றமான நல்ல நேரம் இது. மதிப்பெண்கள் கூடும். எந்தெந்த இடைஞ்சல்கள், எந்தெந்த கஷ்டங்கள், தொல்லைகள் மாணவர்கள் நீங்கள் அனுபவித்தீர்களோ அந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி புதன் பகவான். சில பேருக்கு கல்வி எனக்கு மறந்து போதுங்க எல்லாமே அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள், நிறைய நன்மை உண்டாகும். குரு பார்வை விழுவதால் குரு ஆதித்ய மன்னிக்கவும், குரு பார்வை விழுந்து தனஸ்தானத்தில் புதனும் சூரியனும் இணைந்து குரு ஆதித்யம் பெறுகிறார்கள். நல்ல யோகமான நேரம்தான். சுக்கிரன் 3ஆம் வீட்டில், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான், 6இல் ராகு, ஒரு சிலர்கள் தான் கஷ்டப்படுகிறார்கள். ஒரு சிலர்கள் பார்த்தீங்கன்னா வீடு, நிலம், வீடு கட்டுறது, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நல்லபடியாக திருமணம் ஆகிறது, யோகமான நேரம். ராகு வந்து மகாலட்சுமி யோகத்தை கொடுப்பார். செல்வம் கொட்ட வேண்டும் என்றால் அதிகப்படியான கண்முடித்தனமான தசை, கண்முடித்தனமான பல விதங்களில் கொட்டக்கூடிய தசை எதுவென்றால் ராகு. கொடுக்கக்கூடிய பகவான் என்றால் ராகு. ராகு 6ஆம் இடத்தில் இருப்பது யோகமே. குரு பகவான் சுபகாரகன். அதாவது துளாராசிக்கு அவர் பகையாக இருந்தாலும் துளாராசிக்கு வந்து அவர் ஆகாது. அவரே வந்து 6க்கும் 3க்கும் உடையவர். அவர் 8ஆம் இடத்தில் மறைந்துள்ளார். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். ஆனால் சுக்கிரன் வந்து அசுரகுரு, தேவகுரு. 12 ராசிக்காரர்களுக்கும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், திருமண வாய்ப்புகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், குழந்தை பாக்கியம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய குரு பகவான் மறைந்து உள்ளார். மறைந்த குரு இனி குருவை வழிபடுவதால் நீங்கள் அந்த இழந்தவைகளை திரும்ப பெறலாம். அடுத்து உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானும் சந்திர பகவானும் கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சந்திரனோடு இணைந்து உள்ளார். 12ஆம் வீட்டில் கேது. இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலை. அண்ணா உங்களுக்கு வணக்கம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம.
அனைவருக்கும் வணக்கம்.
குருவே துணை. சார், என்னுடைய மகன் துலா ராசி படிச்சுட்டு என் கூட பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அவனும் துலா ராசி சார். ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணி நல்லா சம்பாரிச்சுட்டே வந்தாங்க சார். இந்த நிலையில் கடைசி நேரத்தில் ஒரு 13 லட்சம் என்னுடைய பையன் ஏதோ பிஸ்னஸை போட்டு இழந்துட்டேன்னு சொல்கிறான். அவன் ஃப்ரெண்டு தான் கை காமிக்கிறான். அவனும் துலா ராசி. ஒரு வகையில் துலா ராசி நல்லவர்கள், நேர்மையானவங்க, நாணயமானவங்க. இது வந்து தராசு போல சின்னம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த துலாம் ராசியே வந்து இன்னொரு துலாம் ஏமாத்திருக்கு. இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது?
அதாவது சுபகிரகம் மறையும் பொழுது அல்லது ஏழரை சனி, அஷ்டம சனி, இப்போ சனி பகவான் 5ஆம் இடத்தில், புத்திரர்களால் சில கெட்டது, இது போன்ற நேர கிரக நிலைகள் சரியில்லை என்றால், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசைகள் சரியில்லை என்றால், இத்தனை கிரகங்கள் மாறினாலும் தசாநாதன் வலிமையாக இருந்தால் ஒருவருக்கு எந்த கெட்டதும் வராது. இப்போ ஏமாற்றுவர்கள், ஏமாற்றப்படுபவர்கள் எல்லா ராசியிலும் இருக்காங்க. துலா ராசியை பொறுத்த மட்டில் தராசு போன்ற நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், கொஞ்சம் சொல்லுவாங்க இல்லையா, திமிரு பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து துலா ராசிக்கு இயற்கையில் இருக்கும். சுக்கிரன் அதிபதி, அடுத்தவர்களை மகிழ்விக்கக்கூடியவர்கள். அந்த திமிர் வந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கும். அது ஒரு மனிதனுடைய இயல்பான ஒரு விஷயம். அதனால துளாராசி நேயர்கள் வந்து அன்புக்கு அடிமையானவர்கள், கலையில் சிறந்தவர்கள், கதை எழுதுவது, நடனம் ஆடுவது, கவிதை எழுதுவது, சினிமா துறையில் இருப்பது, இது போன்ற எல்லா விஷயங்களையும் அவர்கள் வந்து பெறுவார்கள். அது இயற்கையிலே அவர்களுக்கு இருக்கும். இப்போ குரு பகவான் மறைந்துள்ளதால் எல்லாமே அப்படியே டோட்டலாக வந்து அவங்க பாதிப்பு ஏற்பட்டு நிறைய கடன் ஆயிருக்கு. ஏமாற்றப்பட்டவர்கள் ஜெயிக்கப்படுவீர்கள். உங்களை ஏமாற்றியவர்களுக்கு கர்மா அதற்கு பதில் சொல்லும், கவலை வேண்டாம். அதற்கு இப்போ நேரம் வந்து நீங்கள் நவரத்தில் கூடிய குரு பகவானை வழிபடுங்க, சனீஸ்வர பகவானுக்கு எழுதிமை ஏற்றி வழிபடுங்க, எல்லாத்துக்கும் மேலே பிள்ளையாரை வழிபடுங்கள். 9 கிரகங்கள் பிடிக்காத தெய்வம் பிள்ளையார், பிள்ளையாரை வழிபடுங்கள், நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்த கொஸ்டின்.
ஒருத்தர் கேட்டிருக்காருங்க, என்னோட பெண்ணு வந்து துலா ராசிங்க, என்னோட மாப்பிள்ளை வந்து ரிஷப ராசிங்க. ஆனால் திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது இந்த ரெண்டு ராசிகளுக்கும் ஒரே சுக்கிரன் தான் சார் அதிபதி.
துளாராசி
ரிஷப ராசி ஒரே அதிபதி தான் சார். நீங்கள் வந்து 6 8 சஷ்டாஷ்டகம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க வேணாம், இவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொன்னாங்க சார். ஆனால் திருமணமாகி 2 குழந்தை வந்தது சார். அதுக்கப்புறம் இவங்களுடைய சண்டை எப்போ பார் சண்டை போட்டுட்டு என் பொண்ணு என்னோடய வீட்டுக்கு வந்துடும். அவர் வந்து மாப்பிள்ளை வந்து அவங்க அப்பா வந்து எங்களை வந்து சமாதானம் பண்ணி பொண்ணை கூப்பிட்டு போவாங்க. இந்த பிரச்சனை தொடர்ந்துட்டே இருக்குது சார். ஃபஸ்ட்டு நல்லா இருந்தது, இப்போது கெட்டு போயிடுச்சு. இது துலாமும் ரிஷபமும் 6 8 வர்றதுனால இந்த பிரச்சனை ஓங்கி நிற்குமா எப்படி சார்?
துலா ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஷ்டம குரு, ரிஷப ராசிக்கு வந்து ஜென்ம குரு. ஜென்ம குருவில் குரு இருந்த ரிஷபத்தில் குரு இருந்தால் இதுக்கு 8 8ல் குரு இருப்பார். துலா ராசியில் குரு இருந்தாருன்னா ரிஷபராசிக்கு 8ஆம் இடத்துல வருவார். இப்போ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள். சஷ்டாஷ்டகம் சொல்லுவாங்க இல்லையா, சஷ்டாங்கம், அது கட்டக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது, அது பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறாங்க, எதுக்கெடுத்தாலும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலப்பு திருமணம் செய்தவர்கள், ஜாதகம் பொருத்தம் இல்லாமல் திருமணம் செய்தவர்கள், பார்க்காமல் திருமணம் செய்தவர்கள்லாம் நல்லா இருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஒரு டைவர்ஸு, எங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள். இப்போ இந்த நாகரிக வளர்ச்சியால் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் டைவர்ஸ் தான். ஜாதகம் 8 பொருத்தும் 10 பொருத்தும் பார்த்தும் ஒரே மாதத்தில் 3 மாதத்தில் அது திருமண வாழ்க்கையில் வந்து அவங்க தோற்று போயிடுறாங்க. இப்போ மோந்திரத்தில் பார்த்தீங்கன்னா கைரேகை வச்சு மணப்பெண்ணோட பேர் வருது. இந்த இன்னொரு பக்கம் கைரேகை வச்சு மணமகனோட கைரேகை வச்சு மணமகனோட பேர் வருது. அது மாதிரி மாற்றி மாற்றி அந்த ஆரம்பத்தில் அன்பை பொழிஞ்சிக்கிறாங்க. அந்த திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் ஒரு மாதம் அப்படி போனவொன்னா அவங்க வாழ்க்கையில் அவங்க வந்து அப்படியே எல்லாமே பிடிக்காத ஒரு எவ்வளோ உயிரை விடுறேன், உனக்காக உயிரை விடுறேன், தண்டவாளத்தை தலையை வைக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒளிஞ்சா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆம்பளையும் மனம், அதாவது கணவனும் மனைவியும் மனனும் பிரிகிற அளவுக்கு இன்னைக்கு அவங்களோட மனநிலை ஆகிவிட்டது. இந்த கணவன் மனைவி பிரிவுக்கும் ஒன்றாக இருப்பதற்கும் ஒரே ஒரு காரணம் வந்து மனம்தான். ஜாதக கிரக பொருத்தங்கள் இருந்தாலும் துளாராசிக்கு சுக்கிரன் எட்டாம் ராசி, அது கட்டக்கூடாது, அதுல எந்த மாற்றம் கிடையாது. இருந்தாலும் அப்படி கல்யாணம் செஞ்சீங்கன்னா திருத்தணி முருகப்பெருமான் அங்கு போயிட்டு அந்த திருக்கல்யாணம் பண்ணி அவர்கள்ட்ட ஒரு 5 மாலையை கொடுத்து 5 மாலையை வந்து வள்ளி தெய்வானைக்கும் திருமுருகப்பெருமானுக்கும் மாற்றி மாற்றி அந்த சின்ன திருக்கல்யாணம்னா சின்னதாக பண்ணுவாங்க. ஒரு 2000 3000 கொடுத்தீங்கன்னா அந்த பூஜை எல்லாம் அபிஷேக பொருள்லாம் வச்சு பண்ணுவாங்க. அந்த 5 மாலையில் 2 மாலை வாங்கி நீங்கள் திருப்பி நீங்கள் மாற்றிக்கிட்டு அது மாற்றிக்கிட்டுன்றது பரிகாரம். அப்போ அந்த திருமண தோஷம் நீங்கும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே முக்கியமான பரிகாரம் என்னன்னா, மனைவிக்கு பிடிக்காத செயல்களையும் பேச்சுக்களையும் கணவன் பேசக்கூடாது, கணவனுக்கு பிடிக்காத செயலையும் பேச்சுக்களையும் மனைவி செய்யக்கூடாது. இப்படி இந்த இதில் இவங்க மாறிட்டாங்கன்னா ஜாதகமே பார்க்க தேவையில்ல, நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலா ராசிக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்கு. லாபஸ்தானாதிபதி சூரியன் வந்து உங்களுடைய தனஸ்தானத்தில் உள்ளார். புதன் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானாதிபதி. மூதாதையர்கள் சொத்து ஒரு சிலருக்கு வரும், அல்லது மூதாதையர்களின் அன்பு பாசம் இறந்தவர்களாக இருந்தால் அவருடைய ஆத்மா உங்களை வாழ்த்தும். இந்த நேரம் நிறைய நன்மைகள், அதாவது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். உங்கள் ராசிக்கு புதனும் குரு பார்வை பெறுவதால் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். நஷ்டம் அடைஞ்சதுன்னா ஒரு கம்பெனி தூக்கி விடுறதுக்கு பல பேர்கள் வந்து உதவக்கூடிய நேரம் இது. நல்ல அந்த கிரகம் வலிமையாக இருப்பதால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள், நல்ல மாற்றம் உண்டாகும். அடுத்த கொஸ்டின்.
ஒரு துலா ராசியில சித்திரை நட்சத்திரத்துல ஒருத்தருக்கு குழந்தை பிறந்திருக்குங்க. அந்த பையன் பிறந்து 5 வருஷம் ஆச்சு. அதுல இருந்து அப்பா நஷ்டத்துலேயே போயிட்டு இருக்காரு. இது ஒரு பழமொழியா இருக்கு, சித்திரையில ஒரு பையன் பிறந்தான்னா அப்பன் தெருவுக்கு வந்துருவான்னு சொல்லிட்டு பல ஜாதக நூல்லெல்லாம் எழுதியிருக்கு. அதே மாதிரி சார், எனக்கு பையன் வந்து சித்திரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கான், சித்திரை மாசத்துலேயே பிறந்திருக்கான். துலா ராசி, சித்திரை நட்சத்திரம், சித்திரை மாதம்.
சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து யாருங்க அதிபதி?
சித்திரை நட்சத்திரம் செவ்வாய்.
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 செவ்வாய் துலா ராசிக்கு யாருங்க?
செவ்வாய் துலா ராசிக்கு வந்து 2 2 2 கூடியவர்.
ரெண்டாம் இடம் யாருங்க?
ரெண்டாம் இடம் செவ்வாயோட வீடு விருச்சிகம்.
ரெண்டாம் இடம்னா யார், எந்த குணம் உள்ளவர் அவர்கள்? தனகாரகன் தானே?
தனக்காரகன் தான். தனம், குணம், வாக்கு, பணம் எல்லாமே இருக்கு.
தனகாரகன். அப்புறம் அதுக்கப்புறமா ஏழாம் இடம் யார்?
7 கலத்திரஸ்தானம், கூட்டாளி, நண்பர்கள்.
7 யாரு? அப்படி இருக்கும்போது அது எதுவும் கெட்டது செய்யும்.
இல்லை அந்த அந்த
நான் ஒன்னே ஒன்று திருத்தி சொல்கிறேன்.
குழந்தை பிறந்தவொடனே அந்த குடும்பம் கெட்டு போகுதுன்னா அவங்க அப்பா அம்மாவோட குழந்தையோட அப்பா அம்மாவோட ஜாதகத்தில் நேரம் கெட்டு போயிருந்தாதான் இந்த குழந்தை பிறந்த நேரம் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். சுய ஜாதகம் வலிமையாக இருந்து நல்ல திசை நல்ல நேரம் யோகமாக இருந்தால் நிறைய பேருக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைனால தான் என் வாழ்க்கை பாழா போச்சு அப்படின்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணால் இந்த பெண்ணு வந்த நேரம் சித்திர நட்சத்திரம் பொண்ணு வந்ததுலேருந்து வந்து என் வாழ்க்கையில் டவுன் ஆகி போச்சு, இல்லை மாப்பிள்ளை வந்து சித்திர நட்சத்திரமாக இருந்தால் அவரை கட்டின மருமகன் வந்து காலை வச்சாங்க எங்கள் குடும்பம் உண்மையெல்லாம் போச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து எங்கேயோ நடந்த விஷயங்கள். அது யாராவது ஒன்று சொல்லி அதாவது முருகப்பெருமான் நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம், அதாவது தனஸ்தானாதிபதி செவ்வாய், அந்த செவ்வாய் யாரு? அங்காரகன். அங்காரகனுக்கு எஜமான் யாரு? முருகப்பெருமான். அப்படி தோஷம்லாம் கிடையாது. இது வந்து எங்கேயோ ஒன்று ரெண்டு நடந்ததில் அது நம்ம தொடர்ச்சியாக அது பரவி போச்சு. அதனால ஒன்றும் கிடையாது. இப்போ நேரம் மாறுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சூரிய பகவானை வழிபடுங்கள், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுங்கள், முருகப்பெருமானை வழிபடுங்கள். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு ஒரு முறை செவ்வாய் ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று தரிசனம் கண்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். அடுத்த கடைசி கொஸ்டின்.
கடைசி கொஸ்டின். இப்போ இந்த துலா ராசியில பிறந்தவங்கெல்லாம் சினி ஃபீல்டில் ரொம்ப நல்லா வருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் சினி ஃபீல்டில் போய் இருக்கிற சொத்து வீடெல்லாம் விற்று ஒரு படம் எடுத்து அந்த படம் முடியாமலே அவர் வந்து இப்போ கடங்காரனாக தெரிகிறாரு. அதுக்கு எப்படி சார் சொல்ல? இந்த துலாத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து உச்ச ஆட்சியோடு இருந்தால் அந்த ராசிக்காரருக்கு நல்லா செய்யுமா?
அதான் சுக்கிரன் உச்சம் வந்து மீனராசியில் இருக்கிறான்.
மீன ராசி தான் ஆட்சி வந்து துலாத்தில்.
மீனராசி அவங்களுக்கு இப்போ நேரம் சரியில்லைங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து ஏழரை சனி துளராசிக்காரங்க நான் பார்த்த வரைக்கும் 10-12 வருஷமாக அப்படியே அப்படியே டவுன்லேயே இருக்காங்க. இப்போ வரக்கூடிய புது வருஷம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நம்புங்கள், முயற்சி செய்யுங்கள். அதாவது உழைப்பே உயர்வை தரும். ஜாதகம் பார்க்கறதுனால எல்லாம் மாறிடாது. ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். அது ஒரு மேப்பு தான், வழிகாட்டி மேப்பு தான். எந்த தெய்வத்தை வழிபட்டால் நன்மை ஏற்படும் என்று நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கடவுளை வழிபட்டு முயற்சி செய்து கொண்டே வாருங்கள். துலா ராசியில ஓஹோன்னு இருக்கிறவங்களையும் இந்த அஷ்டம குருவிலையும் நான் நிறைய பேர்ல பார்த்துருக்கேன். இது வந்து எல்லா ராசியிலும் பார்க்கலாம், புரியுதுங்களா? அதனால வந்து நமக்கு கெட்ட நேரம் இருக்குது, எட்டு நேரம் இருக்குன்னா பயம்தான் வந்துடும். பயம்தான் நோயை கொடுக்கும். ரொம்ப யோசனை செஞ்சு என் வாழ்க்கை அப்படி ஆகிப்போச்சு இப்படி ஆகிப்போச்சுன்னு சோகப்பட்டா கேன்சர் வரும்ன்றாங்க, கவலைப்பட்டா. அப்போது இதுதான் நம்ம வந்து நம்மளோட சிந்தனை, நம்ம ஜெயிப்போம், நம்ம வெற்றி அடைவோம். இது தற்காலிகம் தான். இந்த நிலையை நம்மளால மாற்ற முடியும். நான் நினைத்த பெண் எனக்கு மனைவி ஆவாள், நான் நினைத்த கணவன் எனக்கு கணவன் எனக்கு, நான் நினைத்த மாப்பிள்ளை எனக்கு கணவன் ஆவான், நான் இந்த வேலையை நான் ஏன் வச்சு செய்கிறேன், இப்போ தற்காலிகமாக தடைப்பட்டிருக்குது, இனிமேல் நடக்கும் அப்படின்னு குரு பகவானையும் உங்கள் ராசிக்கு அதிபதியான ஸ்ரீரங்கநாத பெருமான் அந்த பெருமாளையும் வழிபட்டு முயற்சி செய்யுங்கள். துலா ராசி நேயர்கள் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் ஏற்படும். முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கையில் அதாவது அந்த கடவுள் அருளால் உடல் ஆரோக்கிய பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவர்கள் தன்வந்திரி பெருமாளுக்கும் ஆஞ்சநேயர் பகவானுக்கும் அர்ச்சனை செய்து, ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். சுப மாற்றங்கள் உண்டாகும். சண்டை, அதாவது வீட்டில் ரொம்ப குழப்பம் பிரச்சனையாக இருந்தால் ஒரு முறை திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில், சென்னையில் இருக்கக்கூடிய கோயம்பேடு தாண்டி திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் சென்று ஒரு இரவு தங்கி வாருங்கள். எந்த தோஷமாக இருந்தாலும் அது விலகும். சனிக்கிழமை இரவு அல்லது பௌர்ணமி அமாவாசை இரவு அங்கே தங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அந்த ஸ்தலத்திலே கிடைக்கும். அந்த அந்த அம்மா கிட்ட நீங்கள் தங்குனீங்கன்னா எல்லா தோஷங்களும் நீங்கும், வாழ்க்கையில் சுபமாற்றங்கள் உண்டாகும். துளாராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்ல வேலை வாய்ப்பு, திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாக விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் சிவபெருமானும் பெருமாளும் அன்னை காளிகாம்பாள் அருளாலும் வேறு மதத்தை சார்ந்த கிறிஸ்துவ கடவுள்கள், அதாவது ஜீசஸ், அல்லாஹ், அனைத்து மதத்தை சார்ந்த தெய்வங்களும் உங்களுக்கு அருள் புரிந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.
அனைத்து துளாராசி நேயர்களுக்கும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளும் ஆண்டாள் நாச்சியாருடைய அருட்கடாட்சம் இந்த ராசி நேயர்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
துலா ராசிக்காரங்க ஏமாற்ற மாட்டாங்க, ஏமாறவும் மாட்டாங்க. ஆனால் கிரகங்கள் சரியில்லாத போது ஒருத்தருக்கு நீங்கள் பணம் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கல, உங்கள்கிட்ட இருந்தால் கொடுத்துருவீங்க, கொடுக்க முடியல, கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியல அப்படின்போது ஃபோன் பதில் சொல்லி பதில் சொல்லி ஃபோன் எடுக்கலை, நேரில் பார்த்தா ஏதாவது சண்டை போட்டுருவாங்களோ திட்டிடுவாங்களோ என்ற அச்ச உணர்வால் நீங்கள் விலகி இருக்கலாம். அது மற்றவர்கள் பார்வையில் அது ஏமாற்றுக்காரர்களாக இருக்கலாம். உங்களுக்கு பணம் வரும்போது நீங்கள் எடுத்துகிட்டு போய் இந்த பணம் கொடுத்து தராசு போன்று உங்கள் நாணயத்தை நீங்கள் காப்பாற்றுவீங்க. வாழ்க வாழ்க, வணக்கம். நான் உண்மையை.